சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை. முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல Vikatan பிளேல. Vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். இது கெடு விதிக்கும் வாரம், தேதி குறிக்கும் வாரம் அப்படின்னு சொன்னா மிகை கிடையாதுங்க. ஏன்னா நேற்றைக்கு தான் செங்கோட்டையன் செப்டம்பர் 5ஆம் தேதி அப்படின்னு நாள் குறிச்சாருன்னா, இன்னைக்கோ செப்டம்பர் 10ஆம் தேதிக்குள்ளார விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு மறுபடியும் anbumani க்கு நோட்டீஸ் அனுப்பி கெடுவும் விதிச்சிருக்காரு மருத்துவர் ராமதாஸ்ங்க. அதற்குள்ளார பார்த்தோம்னா கர்நாடக மாடல் 50 தொகுதிகள் அப்படின்னு மகளை களமிறக்குவது, சுற்றுப்பயணம்னு புது ரூட்டும் போட்டு கொடுத்திருக்காரு ராமதாஸ். என்ன நடந்துட்டு இருக்கு பாமகவுல? சரி, இந்த பக்கம் செங்கோட்டையன் பார்த்தோம்னா அடுத்தடுத்து ஆதரவாளர்கள்லாம் சந்திச்சுட்டு வராங்க. 5ஆம் தேதி நிச்சயமா இந்த முறை சம்பவம் காத்திருக்குங்க அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க அவங்களுடைய ஆதரவாளர்கள். அதே நேரத்துல முக்கிய முடிவு எடுக்க போகிறார் எடப்பாடி, அது செங்கோட்டையன் நீக்கம் என்பதாகவும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க அவருடைய டீம். என்ன நடந்துட்டு இருக்கு அதிமுகக்குள்ளார? இவை எல்லாவற்றையும் ஹாப்பியா பார்த்துட்டு இருக்காங்க அறிவாலய தரப்பு. அதே நேரத்துல பாஜகவுக்கு ஷாக் கொடுத்தாரு இல்லையா TTV Dinakaran, இதுக்கு காரணமும் பழனிசாமியுடனான பஞ்சாயத்துங்கிறாங்க. இன்னொரு பக்கம் புதுச்சேரியில 2 அமைச்சர்கள் டார்ச்சர் செய்யறாங்க அப்படின்னு பெண் எம்எல்ஏ முன்னாள் அமைச்சர் வெளியிட்ட வீடியோ பரபரப்ப பத்த வச்சிருக்குங்க. நிறைய பரபரப்பு இருக்குல்ல. இந்த பின்னணிகள் தாங்க இன்றைய நம்முடைய Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். செப்டம்பர் 5 செங்கோட்டையனின் சம்பவம், எடப்பாடி எடுக்கும் முக்கிய முடிவு, மீண்டும் ஒரு பிளவா? வருகின்ற செப்டம்பர் 5ஆம் தேதி நான் மனம் திறந்து பேச போறேன் அப்படின்னு முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையன் சொன்னதுல இருந்து அதிமுகக்குள்ளார ஏராளமான அதிர்வலைகள்ங்க. குறிப்பா ஏனைய கட்சிகளும் கூர்ந்து கவனிக்க தொடங்கிட்டாங்க. என்ன பேச போறாரு, என்ன ஆக போகுது அதிமுக அப்படின்னு. இன்னொரு பக்கம் செங்கோட்டையன் அவர்களுடைய கட்சி அலுவலகத்துல பல்வேறு இடங்கள்லயுமே அடுத்தடுத்து கார்பரேட் ஆபீஸ்ல நடக்கிற மாதிரி மீட்டிங் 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 மீட்டிங்னு ஆலோசனை கூட்டங்களாக நடந்துகிட்டு இருக்கு. பலர் ஆதரவுகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்ப கூட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சத்தியபாமா அவர்கள் செப்டம்பர் 5ஆம் தேதி நான் செங்கோட்டையன் அவர்களுடைய மீட்டிங்ல பங்கேற்க போறேன், அதிமுக ஆட்சிக்கு மீண்டும் வரணும், அதுக்காகத்தான் நான் இங்க பங்கேற்க போறேன் அப்படின்லாம் அவங்களும் ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. இதுல செப்டம்பர் 3ஆம் தேதி இன்றைக்கு பத்திரிகையாளர்கள்லாம் நீங்க 10,000 பேரை திரட்டி பேச போறீங்களா அப்படின்லாம் கேள்வி கேட்க, ஏங்க நான் இவ்வளவு எண்ணிக்கை வரணும் அவ்வளோ பேர் வரணும்லாம் எதுவுமே சொல்ல, மனசு விட்டு காலையில 9:15 பேச போறேன், என் கருத்து எல்லாத்தையும் நான் சொல்ல போறேன், அவ்வளோதான். இப்போ கூட நான் யாருமே வாங்கன்னா நான் கூப்பிடல, ஆனாலும் 500க்கும் மேற்பட்டவங்க என்னுடைய ஆலோசனை கூட்டத்துக்கு இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு edappadi palanisamy அவருக்கு என்னோட வெயிட்டை பாருங்க அப்படின்னு இப்பவே உசுப்பேத்துறாரா அப்படின்லாம் இன்னொரு பக்கம் விவாதங்களும் ஓடிக்கொண்டிருக்குங்க. சரி, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி செங்கோட்டையன் சம்பவங்கள் பல தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறம் சமாதானம் ஏற்பட்டு சுமூகமா பயணிப்பாங்க. பார்த்து சலிச்ச சீன்ஸ் தானே அப்படின்னு சொன்னா இல்லைங்க, இந்த முறை செங்கோட்டையன் அண்ணனுடைய சம்பவம் பெரிய லெவல்ல இருக்கும் அப்படிங்கிறாங்க அவங்களுடைய ஆதரவாளர்கள். என்ன ஆச்சுங்க அப்படின்னு அவங்க கிட்டயே கேட்டா, இல்லைங்க, சமீபத்துல அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திலையும் முகம் கொடுத்து செங்கோட்டையன் அண்ணன்கிட்ட பேசவே கிடையாது. யாரு? எடப்பாடி அவர்கள். ஏன் இப்படி வாண்டடா அவாய்ட் பண்றாரு அப்படின்னு அப்பவே व्यசனப்பட்டாரு. அப்புறம் இப்ப பூத் கமிட்டிக்கான பொறுப்பாளர்கள்லாம் நியமிக்கிறாங்க. அப்புறம் சில முக்கியமான தொகுதி சார்ந்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே அந்த பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் கொடுக்கக்கூடிய அந்த தகவல்களையும் மைண்ட்ல எடுத்துப்பாங்க தலைமை அப்படின்லாம் தகவல் வருது. இதை பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் வேணும்னே ஒரு ஸ்பை மாதிரி உருவாக்கியிருக்காரா எடப்பாடி, கண்காணிக்கிறாங்களா அப்படின்னு கொஞ்சம் கடுப்புல தான் இருக்காங்க. இதுல கட்சி சீனியரான அண்ணன் செங்கோட்டையன் அப்ப இங்க தொகுதிக்குள்ளாரையும் அவங்களுடைய தலையீடு அதிகமா வரப்போகுதா அப்படின்னு ஃபீல் பண்ணாரு. ஏற்கனவே அவருடைய மாவட்டத்துல பொறுப்பாளர்கள் போடப்பட்டதுல இருந்து பல விஷயங்களிலும் அண்ணனுடைய கருத்தை கேட்கவே இல்லை தலைமை. இதுலயே அவரு அப்செட்டு, அதுல இருந்து தான் இந்த பிரச்சனையும் அதிகரிச்சது. இப்ப என்னடானா டோட்டலாகவே அவருடைய தொகுதியே பறிக்கக்கூடிய வேலைகள்லையும் தலைமை இறங்கிடுச்சோ அப்படின்னு ஒரு டவுட்டு. என்னன்னா, கோபி தொகுதியிலேயே வேற யாராவது களமிறக்கலாம் அப்படின்லாம் பிளான்ல இருக்காராமா எடப்பாடி. செங்கோட்டையனுக்கு சீட்டு இல்லை அப்படிங்கிற மூடுக்கு வந்துட்டாரு. இல்லைன்னா கூட்டணி கட்சியான பாஜக பக்கம் சீட்டை தள்ளி விட்டுறலாமா அப்படின்னும் யோசிக்கிறாங்க. செங்கோட்டையனுக்கு போட்டியாகவே வேற ஒருத்தர் அங்க நிறுத்துவதற்கும் பிளான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஆட்களை தேர்வு செய்யற அந்த சீன்ஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்முடைய முதலுக்கே மோசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுடைய அரசியல் எதிர்காலத்துக்கே செக் வைக்க நினைக்கிறாரா எடப்பாடி அப்படின்னு நினைச்சிட்டு தான் சுதாரிச்சு இந்த முறை செப்டம்பர் 5ஆம் தேதி தன்னுடைய சம்பவத்தையும் தொடங்க இருக்காரு அண்ணன் செங்கோட்டையன் அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையும் குமுறல்களை நம்ம கிட்ட கொட்டினாங்க செங்கோட்டையனுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். இதுல நேற்றைய நம்முடைய காணொலியில திரு மருது அழகுராஜ் சுட்டி காட்டியிருந்தாரு, அவருடைய தொகுதியிலேயே அவருக்கு பிரச்சனையை ஏற்படுத்துறாங்க, அதனாலையும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சிறு நினைவூட்டல்ங்க. இந்த கூட்டத்துல ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிற அந்த ஒற்றுமையை மறுபடியும் வலியுறுத்தலாம், அதற்கு எடப்பாடி அக்செப்ட் பண்ணலைன்னா நாங்க எல்லோரும் வேறு முடிவை எடுப்போம் அப்படிங்கிற அளவுக்கு செங்கோட்டையன் இறங்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் தகவல்கள் வட்டம் அடிக்குதுங்க. சரிங்க, இவை எல்லாவற்றையும் எடப்பாடி அவர்கள் எப்படி பாக்குறாரு அப்படின்னு அவங்க டீம் கிட்டையும் பேச்சு கொடுத்தோம். செங்கோட்டையன் அவர்கள் தொடக்கத்துல இருந்தே ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை இழுத்துக்கிட்டே தான் இருக்காரு. அவரு கட்சியில சீனியர், தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்தே இருக்காரு, மறுப்பதற்கு இல்லை. ஆனா தொகுதியை தாண்டி மாவட்டத்தை தாண்டி எங்காவது அவரு ஏதாவது கட்சிக்காக சிறப்பா செயலாற்றி இருக்காரா சொல்லுங்க பார்ப்போம்.
எந்த விஷயத்திலையும் மூக்க நுழைக்க மாட்டாரு, அமைதியா இருப்பாரு. ஆனா அவரை எப்பொழுதுமே கொண்டாடிக்கிட்டே இருக்கணும்னா எப்படி, நான் சீனியர் எனக்கு மதிப்பு கொடுக்கல அப்படின்னா எப்படி, ஆக்டிவா இன்னும் இறங்கி வேலை பார்க்கணும். ஆனா அதெல்லாம் அவர் பெருசா செய்யல. இதுல இருந்தும் சில மனஸ்தாபங்கள் இருந்தது. ஆனா எதுனாலும் உட்கட்சிக்குள்ளார பேசாம ஓப்பனா ஓப்பனா வெளியில பேசுறத எடப்பாடி அவர்களும் விரும்பல. இந்த நேரத்துலதான் செப்டம்பர் 5ன்னு இப்படிலாம் அவர் பேசியிருக்காரு. முக்கியமா திருமதி வி.கே. சசிகலா, திரு OPS, திரு TTV Dinakaran இப்படி அவங்களுடைய டீம் எல்லாமே செங்கோட்டையன் அவர்கள்ட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த செப்டம்பர் 5 அறிவிப்புக்கு பின்னாடி அதிகமாகவும் அவங்க பேசுறாங்க. அப்ப எல்லோருமே டீம் போட்டு தான் வேணும்னு கட்சி தலைமைக்கு எதிராக இப்படி ஏதோ செயல்பட போறாங்களா, இந்த டவுட் அண்ணன் எடப்பாடிக்கு உருவாகிடுச்சு. செங்கோட்டையனுடைய அந்த செப்டம்பர் 5 விஷயத்த பேசுனாங்க, பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில தான் அண்ணன் எடப்பாடி இருக்காரு. அவர் மீது ஏதாவது கேள்வி கேட்கலாம், நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சிலர் சொன்னாங்க. செப்டம்பர் 5 அவர் என்ன பேசுறாருன்னு பார்ப்போம், இல்லைன்னா அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவும் தயங்கக்கூடாது அப்படின்னும் இப்போதைக்கு முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னும் அவங்க ஆதரவாளர்கள்ட்ட இருந்தும் தகவல்கள் வருதுங்க. அநேகமாக செப்டம்பர் 5 அவருடைய ஸ்பீச்சுக்கு பிறகு அவரை சஸ்பெண்ட் செய்யலாம் அல்லது அந்த வீரியத்தை பொறுத்து நீக்கவும் செய்யலாம் அப்படின்னும் இருவேறு தகவல்களும் வட்டமடிச்சிட்டு இருக்குங்க எடப்பாடி வட்டாரத்துல. எடப்பாடி செங்கோட்டையன் சண்டை, லாபம் பார்க்கும் ஸ்டாலின், ஆளாளுக்கு எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா அமையுது அப்படின்னு ஒரு படத்துல வடிவேலு அவர்கள் காமெடி பண்ணுவார் இல்லையா, அந்த மாதிரியான மென்டாலிட்டியில தான் தற்போது முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இருக்கலாங்க. வெளிநாட்டுல இருந்தாலும் இங்க நடக்கிற காட்சிகள்லாம் பார்த்துட்டு அவர் அப்படிதான் யோசிப்பாரோ என்னவோ. ஏன்னா மேற்கு மண்டலம் திமுகவுக்கு ரொம்பவே வீக்கா இருந்துட்டு இருக்கு. போன இதுல ஆட்சிக்கு வந்தும் கூட மேற்கு மண்டலம் முழுமையாக அங்க பொறுத்த வரைக்கும் அதிகாரம்னா அது அதிமுக தான் அப்படின்னு இருக்கு. அதை உடைக்கிறதுக்கு தான் பல திட்டங்கள்லாம் போட்டாரு. நம்மளும் பல விஷயங்கள்ல பேசியிருக்கோம் காணொலிகள்ல. முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜி, அப்புறம் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவ்வப்போது அங்க விசிட் அடிப்பது, திட்டங்களை கொண்டு போய் இறக்குவது, இப்படி பல விஷயங்கள். இப்ப அவங்களுடைய முயற்சிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கிற மாதிரி சூழலை அதிமுகவே அமைச்சிட்டு இருக்கு. அதற்கு முதல் ஆதரவு கொடுத்திருக்கிறது செங்கோட்டையனாக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க அதிமுகவினர். இப்ப முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையன் வெர்சஸ் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி, இந்த பஞ்சாயத்துனால அங்க ஒரு பெரிய பிளவு ஏற்படலாம். மேலும் இந்த பிரச்சனைகளை சரி செய்யவே எடப்பாடி அதிமுக அதிக அளவுல கவனம் செலுத்துறப்ப இன்னொரு பக்கம் ஆக்டிவாக தேர்தல் அரசியல்ல அவங்க களமிறங்க முடியாது. ஏற்கனவே பார்த்தோம்னா கோவையில தொடங்கின எடப்பாடியுடைய சுற்றுப்பயணத்துல பெரிய அளவுல கூட்டம் திரளல. இது எல்லாவற்றையுமே வைத்து திமுக சாதக கணக்கு போடுது. இப்ப மேற்கு மண்டலத்துல இன்னும் இறங்கி அடிச்சா அது திமுகவை இங்க வெற்றிகரமான பார்ட்டியாக மாற்றி விடலாம், அந்த டார்கெட் 200ஐயும் அடைந்து விடலாம் அப்படின்னு கணக்கு போட்டு இப்ப தீவிரமாகவும் களமிறங்க தொடங்கிட்டாங்க. செப்டம்பர் 5க்கு பிறகு இன்னும் தீவிரமாகலாம் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து ஆதரவாளர்கள். anbumani நீக்கம், காந்திமதி சுற்றுப்பயணம், 50 தொகுதிகள், கர்நாடகா மாடல் ரூட் போட்ட ramadoss ஒர்க் அவுட் ஆகுமா? பாமக தலைவர் திரு anbumani க்கு அனுப்பப்பட்ட நோட்டீஸ் சம்பந்தமாக 2 நாள்ல பதில் சொல்லுவேன் அப்படின்னு பாமகவுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் திரு ramadoss தெரிவிச்சிருந்தார் இல்லையா? அதுக்கு ஏத்த மாதிரியே செப்டம்பர் 3ஆம் தேதி இன்றைக்கு மீண்டும் நாங்கள் கெடு விதிக்கிறோம், மறுபடியும் நோட்டீஸ் அனுப்புறோம் விளக்கம் கேட்டு அப்படின்னு செப்டம்பர் 10ஆம் தேதி வரை அந்த தேதியை வந்து தள்ளி வச்சிருக்காரு. இன்னும் ஒரு வார காலம் அவகாசம் நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அப்ப நீக்கிருவீங்களா அதுக்கப்புறம் பதில் சொல்லலினா அப்படின்லாம் கேட்கப்பட்ட கேள்விக்கு போக போக தெரியும் அந்த பாட்டை பாடினாரு. நானும் இதே பாட்டை எத்தனை தடவைங்க பாடுறது அப்படின்னு உடனே செய்தியாளர்கள் மைண்ட் வாய்ஸையும் புரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த இடைப்பட்ட ஒரு வார காலத்துல ஏதாவது சமாதானத்துக்கான அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு, அதுக்காக தானே கால அவகாசம் நீட்டிப்பு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சர்க்காசமா பதில் கொடுத்தாரு. இறங்கி வரணும் anbumani அப்படிங்கிறது தான் அவருடைய எதிர்பார்ப்பு. அதே நேரத்துல ஏன் தேதியை தள்ளி போட்டாரு அப்படின்னு விசாரிச்சப்ப, ஒரு பக்கம் செப்டம்பர் 5ஆம் தேதி திரு செங்கோட்டையன் அவரு சில விஷயங்களை பேச போறாரு, என்ன அங்க நடக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சில கருத்து ஓடுனது. இன்னொரு பக்கம் கொஞ்சம் பொறுமையா இருப்போம், அவசரம் வேணாம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், சூழலை ஒட்டி முடிவெடுப்போம் அப்படின்னு குடும்ப தரப்புல இருந்தும் சில விஷயங்கள் முன்வைக்கப்பட்டது. அதனாலையும் தேதியை தள்ளி வச்சிருக்காங்க செப்டம்பர் 10ன்னு. ஆனாலும் ஒழுங்கு நடவடிக்கை குழு anbumani அவர்களை நீக்கலாம் அப்படின்னு பரிந்துரை செய்திருக்க வாய்ப்புகள் அதிகம். இவர் தான் அப்படி எழுதி கொடுங்கன்னு கேட்டிருப்பாரு, வேற என்ன அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் விட்டு பிடிப்போம் அப்படிங்கிறதா மருத்துவர் ஆட நினைக்கிற கேமா இருக்கு. ஏன்னா கொஞ்சம் anbumani கை ஓங்கி இருக்கு, ஒரே அடியா எதிர்நிலையில நிறுத்திட வேணாம், அது பின்னடைவை ஏற்படுத்தலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தங்களை மேலும் பலப்படுத்திக்கக்கூடிய வேலைகள்லையும் தீவிரம் காட்டியிருக்காரு மருத்துவர் ramadoss. தைலாபுரத்துல சமீபமா அடுத்தடுத்த மீட்டிங் எல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. அரசியல் பயிலரங்கம், இப்ப மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், இங்க பெருந்திரளாக அவருடைய ஆதரவாளர்கள்லாம் பங்கெடுத்தாங்க, நிர்வாகிகள். இங்க பேசுறப்பதான் இங்க வந்திருக்கிற எல்லோருமே என் உயிர் இருக்கும் வரை அவங்க தான் பொறுப்பாளர்கள், தைரியமா நீங்க போய் வேலை பாருங்க அப்படின்னு நம்பிக்கை கொடுத்தாரு. அடுத்து நமக்கு வெற்றி வாய்ப்புள்ள 50 தொகுதிகள் அப்படின்னு ஒரு பட்டியல் எடுத்திருக்காங்க. இந்த தொகுதிகளில் முழுக்க முழுக்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் 18ல இருந்து 30 வயதுக்குள்ளார இருக்கின்ற ஒரு 2000 ஆண்கள் 2000 பெண்கள் அப்படின்னு அவங்க லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு தொடர்ந்து அரசியல் பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருங்க.
அவங்கள அரசியல் மயமாக்குங்க, ஆட்டோமேட்டிக்கா அந்த தொகுதிகளை அவங்களே நம்முடைய கேடட்ஸா மாறிடுவாங்க. 1 2 ஆகும், 2 4 ஆகும், 4 8 ஆகும், 8 16 ஆகும். இப்படி ஒரு மல்டி லெவல் மார்க்கெட்டிங் போல அப்படிதான் அவர் சொல்றாரு. அரசியல் Politics எல்லா பக்கமும் பரவும், நிச்சயமாக அந்த தொகுதிகளில் நம்ம வெற்றி பெறலாம். கர்நாடகாவில் எப்படி வெறும் 37 எம்எல்ஏக்களை வைத்துக்கொண்டு திரு குமாரசாமி ஆட்சி அரியணையில எப்படி அமர்ந்தாரு, அதே போல 50 எம்எல்ஏக்கள் மட்டும் இருந்துட்டா நம்ம பாமகவும் ஆட்சி கட்டில அமருங்க, அதை மனசுல வச்சுட்டு தீயா வாழ பாருங்க அப்படின்னு கட்டளை போட்டிருக்காரு மருத்துவர் ராமதாஸுங்க. இன்னொரு பக்கம் அவருடைய மகள் சமீபத்துல பொறுப்பெல்லாம் கொடுக்கப்பட்டது, தலைமை நிர்வாக குழு உறுப்பினரான திருமதி ஸ்ரீ காந்தி அவங்களும் இந்த கூட்டத்துல பங்கெடுத்துக்கிட்டாங்க. சமீப காலமாகவே அவங்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கட்சியில கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. அடுத்த கட்டமாக இந்த 50 முக்கியமான தொகுதிகள்லையும் அவங்களுடைய சூறாவளி சுற்றுப்பயணம் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே பாமகவுடைய அந்த உறுப்பினர் அட்டையில anbumani அவருடைய படத்தை நீக்கியிருக்காங்க. இப்ப anbumani அவருக்கு எதிராக அவங்களுடைய சகோதரியே களம் இறக்குறாங்க. அவரும் சுற்றுப்பயணம் போறாரு, இவங்களும் இப்ப சுற்றுப்பயணம் போக போறாங்க. ஆக மொத்தத்துல தன்னுடைய மகனுக்கு எதிராக தன்னுடைய மகளையே கூர்த்தீட்டி விடுகிறார் மருத்துவர் ஐயா அப்படிங்கிறாங்க. இந்த காட்சிகள்லாம் பார்க்கக்கூடியவர்கள் தைலாபுரத்து வாசிகள், கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். கர்நாடக மாடல்லாம் ஓகேங்க, ஆனா அவருடைய மகள் ஸ்ரீ காந்தி கொஞ்சம் கவனமா இருக்கணும், இல்லைன்னா தெலுங்கானா மாடலை கண்ணுக்கு காட்டிடுவாங்க தைலாபுரம் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கான மரியாதை வேண்டும். பாஜகவுக்கு ஷாக் கொடுத்த TTV Dinakaran காரணமே எடப்பாடி தான். முன்ன நாடாளுமன்ற தேர்தல் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்காக நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரிச்சோம். இப்ப சட்டமன்ற தேர்தலுங்க 2026, நான் தன்னிச்சையா முடிவெடுக்க முடியாது, டிசம்பர் மாசத்துல நாங்க கூடி பேசி கூட்டணியை முடிவு செய்வோம் அப்படின்னு பாஜகவுக்கு ஷாக் கொடுத்திருக்காரு இல்லையா அமமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran. இந்த பின்னணிகளை நேற்றைய காணொலியில விரிவாகவே பதிவு செஞ்சோம். சரி, ஏன் இப்ப திடீர்னு இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு அப்படின்னு விசாரிச்சா வேற யாரு, எல்லாமே பழனிசாமி தான் அப்படிங்கிறாங்க அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியை குறிப்பிட்டு. அதாவதுங்க, சமீபத்துல முக்கியமான தலைவரான மறைந்த திரு GK Moopanar அவர்களுடைய நினைவு நாள் நிகழ்வு நடந்தது இல்லைங்களா? இதற்காக முக்கியமான தலைவர்கள், பாஜக தலைவர்கள் பலரையுமே அழைப்பு கொடுத்தாரு திரு GK Vasan. அந்த வகையில தொடக்கத்துல திரு டிடிவி தினகரனுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டது. அடுத்து இதே போல திரு எடப்பாடிக்கும் அழைப்பு கொடுத்தப்ப யாரெல்லாம் பங்கேற்கிறாங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. ஒவ்வொருத்தரா பேர் சொல்லி தினகரனும் வராருன்னு சொன்ன உடனே அவர் இருந்தா நான் அங்க வர்றது நல்லா இருக்காது அப்படின்னு டப்புன்னு பேசிடுறாரு எடப்பாடி. ஒண்ணு அவர் இருக்கணும், இல்லையா நான் இருக்கணும் கூட்டத்துல, இதுதான் அவர் சொல்ல வர்ற விஷயம். அப்புறம் என்ன, தவிர்க்க முடியாம இந்த விஷயத்த வேறு வகையில தினகரனுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காரு ஜி.கே. வாசன் அவங்களுடைய தரப்பு. இது ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்திருச்சு TTV Dinakaran அவருக்கு. இதுதான் பாஜக கூட்டணிக்கு கொடுக்கின்ற மதிப்பா? அப்ப பாஜக பழனிசாமிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், ஆனா கூட்டணிக்காக இவ்வளவு ஆண்டுகள் உழைத்த எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதா? இது கொஞ்சம் கூட சரியில்லைங்க, ரொம்பவே ஹேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ரீதியில டக்குன்னு டிசம்பர்ல கூட்டணி அறிவிப்பு வரும் அப்படின்னு போட்டு உடைச்சிருக்காரு டிடிவி தினகரன்கிறாங்க அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ paneerselvam இதே போல சுயமரியாதை காரணத்துக்காக கூட்டணியை விட்டு வெளியேறினாரு. இப்ப TTV Dinakaran வலுவான கூட்டணி அமைக்கிறோம், வலுவான கூட்டணி அமைப்போம்னு எடப்பாடி சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனா வலுவான கூட்டணி உடஞ்சிட்டு போறதை தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுதான் பாஜக மைண்ட் வாய்ஸா இருக்குமோ என்னமோ. இரண்டு அமைச்சர்கள் டார்ச்சர், சந்திர பிரியங்கா வெளியிட்ட அதிர்ச்சி வீடியோ. இது புதுச்சேரி பரபரப்பு. பெண், தலித் இரண்டு பெருமைகளோடு இருந்தேன். ஆனா பாலின ரீதியாகவும் சாதிய ரீதியாகவும் மற்றவர்களுடைய தாக்குதலுக்கும் ஆளான, அதனால என்னுடைய அமைச்சர் பதவியை நான் ராஜினாமா செய்யறேன் அப்படின்னு அப்ப அதிரடி காட்டினாங்க. அவங்களே தான் இப்ப லேட்டஸ்டா இரண்டு அமைச்சர்கள் என்னை ரொம்பவே டார்ச்சர் செய்யறாங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சி வீடியோவையும் வெளியிட்டு புதுச்சேரியை பரபரப்புக்கு ஆளாக்கியிருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்ல, முன்னாள் போக்குவரத்து துறை மற்றும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சராக இருந்த சந்திர பிரியங்கா அவர்கள். யார் அவங்க குறிப்பிடுறாங்க, என்னதாங்க பஞ்சாயத்து அப்படின்னு புதுச்சேரி வட்டாரங்கள்ல விசாரிச்சோம். என்னன்னாங்க, புதுச்சேரியில அங்க பேனர்கள் வைக்கக்கூடாது பொது இடங்கள்ல அப்படிங்கிறது நீதிமன்ற உத்தரவுங்க. ஆனாலும் சமீபத்துல ஒரு சம்மன் இவங்களுக்கு வந்திருக்கு, சந்திர பிரியங்கா உங்களுக்கு பொது இடத்துல உங்களுடைய படமும் அதுல இருக்கு பேனர்ல அப்படின்னு நீதிமன்றத்துல ஆஜராகி விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சம்மன்க. இத அவங்க விசாரிச்சப்பதான் ஒருத்தர் இவங்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க, அவருக்கு பின்னாடி இருக்கிறதே முக்கியமான ஒரு அமைச்சர் தான் அப்படின்னு தெரிய வந்தது என்பதுதான் அந்த வீடியோவுடைய சாராம்சம்ங்க. அதோடு நிக்கலைங்க, நான் அமைச்சரா இருந்தப்ப இதே மாதிரிதான் டார்ச்சர் பண்ணாங்க, ஒரு பெண் என்றும் பாராமல் அவ்வளோ நெருக்கடிகள் கொடுத்தாங்க, இதை பொறுத்துக்க முடியாம தான் நான் அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சேன். இப்பவும் பல்வேறு வகைகள்ல இப்படியான நெருக்கடிகள் கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்க கண்ட்ரோலுக்கு போகலைன்னா எந்த எல்லைக்கும் போய் டார்ச்சர் செய்வாங்க போல அப்படின்னு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள்ங்க. ஆனா இவ்வளவும் நான் எதுக்காக பொறுமையா இருந்தேன் தெரியுங்களா? எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் ஐயாவுக்காகத்தான். திரு ரங்கசாமி அவரை குறிப்பிடுறாங்க. அவரு தான் நீ தேர்தல் வேலையை பாரு, எதையும் காதுல வாங்கிக்காத அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சாரு. ஆனாலும் நீங்க டார்ச்சர் செய்யற விஷயம் எனக்கு தெரியுங்கிறது உங்களுக்கு தெரியணும் இல்லையா, அதனால தான் இப்படியான ஒரு வீடியோ அப்படின்னு இன்னொரு விளக்கத்தையும் கொடுத்திருக்காங்க சந்திர பிரியங்காங்க. சரிங்க, அவங்க யாரை குறிப்பிடுறாங்க அப்படின்னு நம்முடைய செய்தியாளர் ஜே முருகன் அவருமே விசாரிச்சாரு. வேற யாருங்க, பெயர் அவங்க குறிப்பிடலைனாலும் கட்சியுடைய சீனியரும் காரைக்கால் வடக்கு தொகுதியுடைய எம்எல்ஏவுமான திரு PRN திருமுருகனை தான் அவங்க குறிப்பிடுறாங்க அப்படிங்கிறாங்க. என்னன்னா, தன்னுடைய நண்பருடைய மகளான சந்திர பிரியங்காவை முதலமைச்சர் ரங்கசாமி தான் தேர்தல் நிக்க வச்சு எம்எல்ஏ ஆக்கி அமைச்சராக்குனாரு. இது சீனியரான திருமுருகன் அவருக்கு பிடிக்கலைங்க. அப்ப இருந்து ரெண்டு தரப்புக்கும் ஏலம் பொருத்தம். இந்த நேரத்துல தான் சந்திர பிரியங்கா ராஜினாமா செய்யவும் அமைச்சர் பதவியை திருமுருகனுக்கு கொடுத்தாரு ரங்கசாமி. அதே போல சந்திர பிரியங்கா வீட்டுல இருந்த போலீஸ் பாதுகாப்பு சமீபத்துல திரும்ப பெறப்பட்டதுங்க. அது குறித்து சந்திர பிரியங்கா கேட்டப்ப நக்கல் அடிச்சு திருப்பி அனுப்பியிருக்காங்க காவல்துறையுடைய டிஜிபியான ஷாலினி சிங் அவர்கள். இதற்கு பின்னாடி இருந்தது இன்னொரு அமைச்சரான திரு நமச்சிவாயம்ங்க. இதுதாங்க சந்திர பிரியங்காவுடைய கொதிப்புக்கான காரணம் அப்படின்னு விளக்குறாங்க புதுச்சேரி அரசியல் அறிந்தவர்கள். இது சம்பந்தமா நம்முடைய செய்தியாளர் ஜெயமுருகன் சந்திர பிரியங்கா கிட்ட பேசினப்ப குறிப்பிட்ட அந்த இரண்டு அமைச்சர்களும் அவங்களுடைய கண்ட்ரோல்ல நான் இருக்கணும்னு அவங்க விரும்புறாங்க, அதனால அவங்க கொடுக்கின்ற தொல்லைகள் குறித்து நான் முதலமைச்சர்கிட்ட புகார் கொடுத்திருக்கேன் அப்படின்னு சுருக்கமா முடிச்சுக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் சபாநாயகர் திரு செல்வத்துக்கிட்ட இந்த விவகாரம் குறித்து கேட்டப்ப அவங்க எந்த விதமான புகாரும் கொடுக்கலீங்க, புகார் கொடுத்தா விசாரிக்கப்படும் அப்படின்னு அவரும் சுருக்கமா முடிச்சுக்கிட்டாருங்க. ஆனா இவ்வளவு நடந்தும் அமைதியாவே ஒருத்தர் இருக்காரு, வேற யாரும் இல்ல, புதுச்சேரி முதலமைச்சர் திரு ரங்கசாமி தான். மௌனம் கலைப்பாரா? மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களையும் கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால் நன்மை முழுமை. முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல Vikatan பிளேல. Vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.